வெளியில வெள்ளை போல இருந்தால் வீட்டுக்குள்ள போன உடனே இவருடைய குணம் கருப்பாக மாறுகிறது இதனால் அல்லாஹ் ஜல்லாலோ ஒரு மனிதனுடைய நற்குணத்தை எப்படி வச்சிருக்கிறார் என்றா மனிதனுக்கு பங்கு வைக்கிறார் ஹசனுல் வசூரி ரமத்துல்லாலை எப்பொழுதும் சொல்லுவாங்க நீங்க நினைச்சிடாதீங்க ரிசுக்க மட்டும்தான் அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறார் ரிசுக்கை அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறார் இவரை கொஞ்சம் கூட அவருக்கு குறைவு இவருக்கு நடுத்தரம் அவன் அழந்தது போல ரிசுக்கு வந்து கொண்டிருக்கிறது சம்பந்தம் இல்லை என்பது மனிதனுக்கு ஒரு தனி வழிய வந்து கொண்டிருக்கிறது மனிதர்கள் அவசரத்தால விளங்குறாங்க இந்த ரிசுக்கு படிப்பால வருகிறது மனிதர்கள் அவசரத்தால ரிசுக்கு வருகிறது மனிதர்கள் அவசரத்தால விளங்குகிறாங்க ஏன் புத்தையால வியூகத்தால வருகிறேன் இல்ல அதங்களுக்கு வெளியில தெரியல அல்லாஹ் ரிஸுக்கை அவனுடைய நேரடியாக தொடர்படுத்தி பங்கு வச்சு கொடுத்து கொண்டிருக்கிறார் ஹசுன் ஹசுரன் துல்லாலேயே சொல்வார்கள் ரிஸுக்க பங்கு வைச்சது போல நல்ல குணத்தையும் அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறான் இன்னல்லாஹ கசவ அசலா கக்கும் கமா கசவா அல்ல இன்னல்லாஹ கசவ அசலா கக்கும்

அது உண்மையான தங்கத்தை கண்டுபிடிக்கிறதாக இருந்தால் அதை உரசி பார்க்கணும் உரைக்கி பார்க்கணும் உண்மை இது ஒரு வெளியாகும் வளர்க்கிற இடம் அது வீட்டுக்குள்ளதானா அது சொல்லி உண்மையான குணவுள்ளவரா இல்லையாங்கிறத பார்க்கணும் வீட்டுக்குள்ளிருந்து வருகிற செய்திகளையும் அசலாக்கு இருந்து தான் வரும்

மனைவிமானும் பிள்ளைகளும் இருக்கிற வீடுகளாகும் இத உலமாக்கள் தெளிவாக இருக்கிறார் பார்த்தீங்கடா சிவகார் வெளிரங்கமா பார்த்தா அசலாக்கு வரவே இயலாத ஒருத்தர் எங்க படிக்கும் நற்குடன் படிக்கிறது கித்தாபில நற்குணம் படிக்கணும் வாழ்க்கையில் இருந்து வாப்பட வாழ்க்கையை பார்த்து மகன் வாழ்க்கையை படிப்பார்கள் கல்வியை படிக்கலாம் உஸ்தாதிடம் கலைகளை படிக்கலாம் ஆசிரியரிடம் அசலாக்க படிக்கணும் இருந்து சல்லல்லா அலை அவர்களுக்கு பிறக்கும் போதே காண கிடைக்கல பிறந்ததே அனாதை என்ற அந்த கசப்போடு பிறந்தான் பிறந்து கொஞ்ச வருஷத்துல ஐந்து வருடங்கள்ல தாயையும் விழுந்துட்டாங்க ரெண்டு கைகளும் உடஞ்சது போல வாழ்ந்தாங்க ஆனால் அல்லாஹல்ல பொறுப்படுத்தான் உங்களுக்கு இல்லை படிச்சு கொடுக்கிறதும் எந்த பொறுப்பு படிச்சு பொறுப்பு நாம் பொறுப்படுத்தா அவருடைய அந்தஸ்தும் பதவியும் வான முற்றளவுக்கு மேல பெற்று

அஹ்லாக்குடைய நற்றான் இதில் வேறு எந்த ஒரு ரசூலுக்கும் நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கல செல்லலாரேசி மொழிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு அல்லாகவே ஒழுக்கத்தை படித்துக் கொடுத்து அல்லாகவே அவர்களுக்கு சான்றிதழும் கொடுத்தால் அந்த அகலா உண்மையான தராசில் போட்டு நிறுத்தப்பட்டது எங்கே அவர்களுடைய மனைவிமார்களுடன் வாழ்ந்த வீட்டுக்குள்ளே போட்டு நிறுத்தப்பட்டது நடிப்பா நடப்பாண்டே உருக்கி பார்த்தால் அது போன்ற உலகத்தில் யாருக்கும் பெற முடியாத அளவுக்கு செல்லலான்சோடிய அசலாக்கு இருக்கு